வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்கள் இன்று மாலை ஐந்து மணிக்குள் பணிக்கு திரும்ப பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது முதன்மை செய்தியாளர் பிரசாத்திடம் கேட்டு பெறலாம். பிரசாத், போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை மீண்டும் கெடு அளித்திருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
இன்று மாலை பள்ளி முடிவதற்குள் ஆசிரியர்கள் தங்களுடைய கையொப்பத்தை அந்தந்த பள்ளிகளில் இட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு. ஆஹ் பொதுவா பள்ளி வந்து நான்கு மணிக்கு முடிஞ்சிடும். இந்த டயத்துக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள் அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு போன்லயோ எஸ்எம்எஸ் மூலியமாகவோ இல்ல அவங்க வேலை பார்க்கக்கூடிய பள்ளிகளுக்கு நேரடியாக சென்று கையெழுத்து பிளஸ் வந்து கடிதம் வந்து இனிமே போராட்டத்தில் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு நாளையில இருந்து பணிக்கு சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை இறுதி கெடு கொடுத்திருக்கு. இந்த குறிப்பிட்ட கால நேரத்துக்குள்ள அவங்க வரல அப்படின்னா அவங்க மேல செவன்டீன் பி அப்படிங்கிற துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கு. ஆசிரியர்கள் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நேற்று வரை போராடிய ஆசிரியர்கள் இன்று பணிக்கு திரும்புவதற்கு மிக முக்கியமான காரணமா பார்க்கப்படுவது கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களுடைய பணி இடை நீக்கம் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா தொடக்க கல்வி அலுவலகத்துல இருநூத்தி இருபத்தி ஐந்து ஆசிரியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. கூடுதலா நேற்று கைது செய்யப்பட்ட எழுநூறு நானூத்தி எழுபத்தி ஏழு பேர்ல இருந்து இன்னைக்கு வந்து எழுநூறு பேர் கூடுதலா வந்து ஆஹ் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கைது நடவடிக்கைகள்னால தொடர்ந்து ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள்ல தொண்ணூத்தி ஏழு சதவீத ஆசிரியர்கள் வந்து பணிக்கு திரும்பிட்டதா பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடக்க கல்வி இயக்ககத்துல இருந்து ஆஹ் இயக்குனர் கருப்புசாமி அவர்கள் எண்பத்தைந்து சதவீத ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பி விட்டதா சொல்லியிருக்காரு. ஆக மொத்தமா பார்க்கும்போது ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள்ல பதினைந்து பிளஸ் மூன்று பதினெட்டு சதவீத ஆசிரியர்கள் இன்ன வரைக்கும் பணிக்கு திரும்பாம இருக்காங்கிறது தான் பள்ளி கல்வித்துறைக்கு கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட். இந்த ஆசிரியர்களும் பள்ளிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. தற்காலிக ஆசிரியருடைய பணி நியமனம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதா தற்போதைய கேள்வி. இன்னைக்கு தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை கொடுக்கிறதா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்கு. அந்த அப்ளிகேஷனுடைய நிலை என்ன அப்படிங்கிறது அடுத்த கட்டமா ஆஹ் எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு.
பிரசாத், அதே போல போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களுக்கு சனி ஞாயிறு விடுமுறை நாட்களுக்கான சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அது தொடர்பான விவரம் என்ன?
போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இப்போ இதுவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செவன்டீன் பி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் காலக்கெடு கொடுத்திருக்கிறதுனால இந்த இடப்பட்ட காலங்கள்ல கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு நாள் போராட்டம் வந்து இன்ன வரைக்கும் நடத்திருக்காங்க. இந்த ஏழு நாள் போராட்டத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள் ஈஸியா வந்து அவங்களுக்கு வந்து மெடிக்கல் சர்டிபிகேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இன்னைக்குள்ள சேர்ந்துட்டாங்க அப்படின்னா மெடிக்கல் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஆசிரியர்களுக்கு பெரிய அளவுல இருக்கு. செவன்டீன் பி நடவடிக்கையும் இப்போ வந்து அவங்க மேல எடுக்கப்படாதுன்னு பள்ளிக்கல்வித்துறை உறுதியளிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆசிரியர்களுக்கான சம்பளம் அப்படிங்கிறது நிச்சயமாக பிடித்தம் செல்வதற்கான எந்த விதமான வாய்ப்புகளும் சட்ட ரீதியாகவோ துறை ரீதியாகவோ இல்லை அப்படிங்கிறது நம்ம மையப்படுத்த வேண்டியது இருக்கு.
பிரசாத், அதே போல தற்காலிக ஆசிரியர்களோட விண்ணப்பம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் விண்ணப்பம் பெறப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த விண்ணப்பங்கள் பெறப்பட்டு எப்போது ஆய்வு செய்யப்படுகிறது, அவங்களுக்கு எப்போது நியமனம், அதாவது பணி ஆணை வழங்கப்பட இருக்கிறது?
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் விண்ணப்பங்கள் வந்து தற்காலிக ஆசிரியர்கள் இன்ன வரைக்கும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்களையும் மாநகராட்சி பள்ளிகள்லையும் ஊராட்சி பள்ளிகள்லையும் அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிகள்லையும் அப்ளிகேஷன் கொடுத்திருக்காங்க. ஓய்வு பெற்ற ஆசிரியர்களாகட்டும், டெட்டு டெட்டு பாஸ் ஆன ஆசிரியர்களாகட்டும், இடைநிலை ஆசிரியர்களாகட்டும், அது மட்டும் இல்லாம பிஜி முடிச்ச மேல்நிலை கல்வி ஆசிரியர்களாகட்டும், இவங்க எல்லாருமே அப்ளை பண்ணி காத்திருக்காங்க. இந்த ஆசிரியர் பணிக்கு வந்து விண்ணப்பிச்சு காத்திருக்கக்கூடிய இந்த தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி ஆணை வழங்கப்படுமா அப்படிங்கிறது இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து அதுக்குண்டான ஆணை கொடுத்துருக்கணும். ஆனா ஆசிரியர்கள் எல்லாமே பணிக்கு திரும்பிட்டதுனால இந்த தற்காலிக ஆணை தற்காலிக ஆசிரியர்கள் பணி நியமனம் வந்து இன்ன வரைக்கும் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கு. இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அப்ளிகேஷனும் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் வந்து பள்ளிக்கல்வித்துறை எந்த விதமான சரியான தகவலும் கொடுக்கப்படலை.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.